அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் Ustaz Shamsudeen jamali பேசுகிறேன். இப்போது சென்னை பல்கலைக்கழகத்தில் அஃப்லலுல் உலமா படிப்பிற்கான சேர்க்கை துவங்கிவிட்டது. சேர்க்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். நீங்கள் வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டி வெப்சைட்டுக்கு உள்ளே போயிருங்க. யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸ்ன்னு கூகுளில் டைப் பண்ணி நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நேராக அது உள்ளே போயிடும். அந்த வெப்சைட் உள்ளே போன உடனேயே பாருங்கள், கரண்ட்லி நியூஸ்லாம் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படியே மேலேயும் கீழே இந்த மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குல்ல. மேலே பாருங்கள் அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது, அப்புறம் ஈவெண்ட்ஸு, அப்புறம் அப்பாயின்மெண்ட்டு, அப்புறம் டெண்டர்ஸு. இதுலேயே கீழே பார்த்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் அவருக்கு பாருங்கள், application for admission of O T Arabic or Persian or Urdu or B Lit Urdu two thousand twenty four and twenty five இருக்குல்ல, அதுதான். அதை கிளிக் பண்ணால் நேராக அது உள்ளே போயிடும். இப்போ அது டவுன்லோட் பண்ணவான்னு கேட்குது. ஏற்கனவே நிறைய நம்ம டவுன்லோட் பண்ணி உள்ளே வச்சுருக்கிறோம். ஆனால் நான் வந்து அது ஓகே கொடுக்கல. உங்களுக்கு நீங்கள் தேவைன்னா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் டவுன்லோட் பண்ணி எல்லாத்துக்கும் இந்த குரூப்பில் போட்டிருக்கிறேன். சரியா? ஆக நீங்கள் எந்த சிரமம் இல்லாமல் அந்த குரூப்லேருந்து எடுத்துக்கலாம். நான் வந்து டவுன்லோடு இங்கே கொடுக்கல, ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி நான் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த குரூப்பில் போட்டிருக்கிறேன். அந்த குரூப்பில் உள்ள அந்த ஃபார்ம் இருக்க, அந்த ஃபார்மை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ரெண்டு பக்கம் மட்டும் பிரிண்ட் எடுத்து அதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்பி வைக்கணும். இப்போ உதாரணத்துக்கு அந்த ஃபார்மை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். அந்த ஃபார்மை எப்படி நீங்கள் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த என்ட்ரன்ஸ் அப்படிங்கிற குரூப்பில் போட்டிருக்கிறேன், செகண்ட் இயருங்கிற குரூப்பில் போட்டிருக்கிறேன், ஃபைனல் குரூப்பில் போட்டிருக்கிறேன். இப்படி தான் அந்த ஃபார்ம் இருக்கும். இல்லை டவுன்லோட் ஆன உடனே பாருங்கள், நீங்கள் மேலே வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸ் அப்படின்னு காட்டுதில்ல, யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸ்னு காட்டுது. அப்போது நான் உங்களுக்கு அதை டர்ன் பண்ணி காட்டுறேன். பா இப்போ பாருங்கள், இப்போ அப்ளிகேஷன் காஸ்ட்டு வந்து எவ்வளவோ ஐநூறுரூவா போட்டிருக்குறாங்க. இப்போது முதல்லாம் நூறுரூவாயா இருந்துச்சுல்ல, இப்போ ஐநூறுரூவா. அது வந்து இன்க்ளூசிவ் ஆஃப் ஜிஎஸ்டி, அந்த ஜிஎஸ்டி வரியோட சேர்த்து இது. இதுதான் இப்போ புதுசாக அவங்க போட்டிருக்கிற அந்த ஃபார்ம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இதில் பர்டிகுலர்ஸ் ஆஃப் ஆன்லைன் பேமெண்ட் அப்படின்னு இருக்குது. ஆன்லைன் பேமெண்ட்டு யாருக்கு தெரியுமோ அவங்க செய்யுங்க. நம்ம ஆன்லைன் பேமெண்ட்டும் செஞ்சுக்கலாம், டிடியும் எடுத்துக்கலாம். நான் பெரும்பாலும் டிடி சொல்கிறது. அப்போ டிடி எடுத்தால் அந்த டிடியுடைய பின்புறத்தில் மூணு விவரங்கள் நீங்கள் எழுதணும். முன்புறம் கையே வைக்கக்கூடாது. பின்புறத்தில் உங்கள் பேர் எழுதணும், ஓடி அரபிக் அப்சர்வலமா, என்ட்ரன்ஸாக, ப்ரிலிமினரியாக, ஃபைனலாக அதை எழுதணும். அப்புறம் உங்கள் மொபைல் நம்பர் எழுதணும். இப்போ பாருங்கள், இங்கே அந்த டிடி எடுத்த பிறகு அதனோட டீட்டெயில்ஸ் இங்கே எழுதணும். என்ன, name of the bank, place of the bank, பேங்க்கு பேர் எழுதி அந்த பேங்க் வந்து எந்த பிளேஸில் இருக்குது அதையும் நீங்கள் எழுதணும். அதே மாதிரி பிரான்ச் பிரான்ச் எழுதணும், ரெஃபரன்ஸ் நம்பர், என்ன டேட்டு அதை எழுதணும். அமௌண்ட்டு பெய்டு, நீங்கள் செலுத்திய தொகை, அதை இங்கே எழுதணும். இந்த பக்கம் நான் காமிக்கிறேன்ல இப்போது, அதில் என்ன எழுதிருக்குது பாருங்கள். என்ன? For endorsement of online payment, கீழே ஃபார் ஆஃபீஸ் யூஸ் ஒன்லி அப்படின்னு இருக்கா? அலுவலக உபயோகத்திற்கு மட்டும். இதில் நீங்கள் கையே வைக்கக்கூடாது. இந்த புறம் பாருங்கள், அந்த நேம் ஆஃப் the candidate இருக்குல்ல, இன் கேபிட்டல் லெட்டர்ஸ் அப்படின்னா என்ன? பெரிய எழுத்தில் நீங்கள் இந்த ஃபார்மை, அதாவது உங்களுடைய பேரை இந்த ஃபார்மில் எழுதும்போது எழுதணும், பெரிய எழுத்தில் எழுதணும். இன் கேபிட்டல் லெட்டர்ஸ் அப்படின்னா பெரிய எழுத்துக்கள், ஸ்மால் லெட்டர் அங்கே யூஸ் பண்ணக்கூடாது. புரியுதா? அப்புறம் வந்து செக்ஸ் மேல் ஆர் ஃபீமேல் இருக்குது. ஆம்பளை பிள்ளையாக இருந்தால் மேல், பெண் பிள்ளையாக இருந்தால் ஃபீமேல் அப்படின்னு நீங்கள் எழுதிக்கணும். அப்புறம் டேட் ஆஃப் பர்த்ஸ், உங்களோட டேட் ஆஃப் பர்த் நீங்கள் கரெக்டாக தேதி, மாதம், வருஷம் அதை நீங்கள் கரெக்டாக எழுதிக்கணும். Address for communication with pincode compulsory. உங்கள் அட்ரஸ் வந்து பின்கோடோட கண்டிப்பாக நீங்கள் எழுதணும். புரியுதா? பின்கோடு இல்லாமல் எழுதக்கூடாது. அப்போ நீங்கள் அட்ரஸ் எழுதணும் அந்த இதில். புரியுதா? அட்ரஸ் எப்படி எழுதணும்? இன் கேபிட்டல் லெட்டர்ஸ் போட்டிருக்கோம், பெரிய எழுத்தில். நீங்கள் சின்ன எழுத்துல அப்படியே கிறுக்கி சுருக்கி இப்படிலாம் எழுதுனா உங்களுக்கு புரியாது. அதனால் அட்ரஸ் எழுதும்போது நீங்கள் என்ன செய்யணும்? பெரிய எழுத்தை பயன்படுத்தணும். கேபிட்டல் லெட்டர்ஸில் தான் அட்ரஸ் எழுதணும். டெலிஃபோன் நம்பர் அல்லது டெலிஃபோன்னா டெலிஃபோன் எழுதுங்க. ஆர் மொபைல் நம்பர், இப்போ எல்லாத்துக்கிட்டையும் மொபைல் இருக்குது, மொபைல் நம்பர் எழுதுங்க. அண்டு இமெயில் ஐடி, அதே நேரத்தில் உங்களோட இமெயில் ஐடியும் நீங்கள் என்ன செய்யணும்? கண்டிப்பாக அதில் எழுதணும். Name of the course for which exemption to appear. நீங்கள் வந்து ஏன்னா இந்த ஒரு ஃபார்முங்கிறது நமக்கு அப்சர்மாவுக்கு மட்டும் இல்லை, உருது படிக்கிறவங்க, பெர்ஷியன் படிக்கிறவங்க, தமிழ் பிலிட் படிக்கிறவங்க எல்லாத்துக்கும் இந்த ஒரு ஃபார்மு தான். அப்போ அவங்கவுங்க அதுக்கு நேராக அவங்க எந்த படிப்பை படிக்க ஆசைப்படுறாங்களோ அதை எழுதணும். இப்போ நாம் இதுக்கு நேராக என்ன எழுதணும்? நம்ம என்ன படிக்க போகிறோம்? ஓடி அரபிக் அப்சர்வமா இல்லையா, அதை எழுதணும், அவ்வளோதான். இப்போ மென்ஷன் ஸ்பெசிஃபிக்கல்லி, அது ரொம்ப தெளிவாக எழுதும்படி கேட்டிருக்கான் அதில். அதேமாரி oriental title exemption for age rule candidates, புரியுதுங்களா? அப்போது நம்ம வந்து ஓரியன்டல் டைட்டில் எக்ஸம்ஷனை நம்ம அப்சர்வமாக படிப்போம்ல, நமக்கு தான் அது. அப்போ நீங்கள் வந்து அப்சல் உலமான்னு எழுதிட்டு என்ட்ரன்ஸ்னால் என்ட்ரன்ஸுக்கு மேலே டிக்கு போடணும், ப்ரிலிமினரினா ப்ரிலிமினரிக்கு மேலே டிக்கு போடணும், ஃபைனல்னால் ஃபைனலுக்கு மேலே டிக்கு போடணும். இங்கே அப்சல் உலமாவுக்கு டிக்கு போடணும். அங்கே ரெண்டு புள்ளிக்கு நேராக நீங்கள் எழுதணும், ஓடி அரபிக் அப்சல் உலமா எழுதிட்டு என்ட்ரன்ஸாக அல்லது ப்ரிலிமினரியா அல்லது ஃபைனலாக அதையும் நீங்கள் எழுதணும். சரியா? இப்போ இந்த பக்கம் பாருங்கள், காலம் ஆறில் டீட்டெயில்ஸ் ஆஃப் குவாலிஃபையிங் எக்ஸாமினேஷன்ஸ் அப்படின்னு இருக்குது. இந்த மொத மொதல் எழுத போகிறவங்க, இந்த என்ட்ரன்ஸ் எழுத போகிறாங்களோ அவங்க தான் அந்த ஓடின்னு இருக்குல்ல, நான் பெருசு பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஓடி என்ட்ரன்ஸ் கீழே வந்து எஸ்எஸ்எல்சி ஆர் it's equivalent. இந்த எஸ்எஸ்எல்சிலாம் இப்போ இல்லை, இப்போ ப்ளஸ் டூ ஆக்கிட்டாங்க. அது அவன் விவரம் தெரியாமல் அந்த பழைய ஃபார்மெட்டை அப்படியே போட்டிருக்கான். இப்போ வந்து ஹெச்எஸ்சி தான். ஏன்னா சரி, அப்போ என்ட்ரன்ஸ் எழுதுகிற பிள்ளைங்க என்ன செய்யலாம்னா, இந்த இடத்துல நேராக கீழே அவங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸ் எழுதணும், அல்லது அப்படியே விட்டுறணும், அவ்வளோதான். நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட்டில் உள்ள அந்த, அதாவது பர்த் சர்டிஃபிகேட்டை ஜெராக்ஸ் எடுத்து அதில் அட்டஸ்டேஷன் வாங்கி இது கூட இணைச்சிட்டா போதுமானது. எதுவும் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. அல்லது நீங்கள் எஸ்எல்சி பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த எஸ்எல்சியோட டீட்டெயில்ஸ் எழுதணும். இந்த பக்கம் பாருங்கள், ப்ரிலிமினரி போட்டு கீழே H S C, P U C bar H S C or its equivalent அல்லது ஓடி என்ட்ரன்ஸ் இருக்குல்ல, நீங்கள் என்ட்ரன்ஸ் பாஸ் பண்ணி ப்ரிலிமினரிக்கு போனீங்கன்னா என்ட்ரன்ஸ் பாஸ் பண்ண டீட்டெயில்ஸ் இங்கே எழுதணும். அல்லது நீங்கள் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு நேரடியாக போனீங்கன்னா அந்த ப்ளஸ் டூடைய டீட்டெயில்ஸ் இங்கே எழுதணும். ஆனால் நான் சொல்லிட்டேன், ப்ளஸ் டூ முடிச்சுட்டு நேரடியாக ப்ரிலிமினரி போகாதீங்க, என்ட்ரன்ஸ் படிச்சுட்டு போங்கன்னு சொல்லியிருக்கிறேன். சரி, நேம் ஆஃப் the examination இருக்கும், புரியுதா? அப்போ நீங்கள் என்ன எக்ஸாம் எழுதுனீங்க? ப்ளஸ் டூனா ப்ளஸ் டூன்னு எழுத வேண்டியதான். Name of the board or university இருக்குல்ல, யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸ். என்ட்ரன்ஸ் எழுதுகிற பிள்ளை இருந்தால் என்ன எழுதுவாங்க? University of Madras. Register number, அதுக்கு ரெஜிஸ்டர் நம்பர் எழுதுவாங்க. நேம், அதாவது month and year of the passing, எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்களோ அதனுடைய மாதம் வருஷம் அது. அப்போ total number of academic year, எத்தனை வருஷம்? என்ட்ரன்ஸாக இருந்தால் ஒரு வருஷம் தானே இருக்கும், அதை ஒரு வருஷம் எழுதுங்க. ப்ரிலிமினரியாக இருந்தாக்க முடிச்சு ப்ரிலிமினரி முடிச்சிருந்தா ரெண்டு வருஷம், ஃபைனலுக்கு போகும்போது அப்போ ரெண்டு வருஷம் எழுதுங்க. கீழே பாஸ்டு ஆர் ஃபெயில் இருக்குல்ல, நீங்கள் பாஸாக இருந்தால் பாஸு, ஃபெயில்னா ஃபெயில், அதை எழுதணும். அந்த இதை கீழே வந்து அப்புறம் அப்ளிகேஷன்ஸ், அதாவது அப்ளிகன்ஸ்னால் நம்ம மனுதாரர்கள் தான், விண்ணப்பதாரர்கள். Should submit the following certificates, documents, இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் சமர்ப்பிக்கணும்னு போட்டிருக்கான். அவன் வந்து டைப் பண்ணது அந்த மாதிரி ஒழுங்காக டைப் பண்ணாமல் ஸ்பேஸ் இல்லாமல் இருக்குது. நம்ம தான் அதை வந்து தெளிவாக படிச்சுக்கணும். அப்ளிகன்ட்ஸ் அப்படின்னா விண்ணப்பதாரர்கள், ஷுட்டு அதெல்லாம் சேர்ந்து சேர்ந்து இருக்குது. Submit the following certificates, the documents. ஏன்னா ஏன்னா ஃபோட்டோ காப்பி அப்படின்னா ஜெராக்ஸ் தான், ஒரிஜினல் வைக்க வேண்டியதில்லை, சரிதா? நீங்கள் என்ன செய்யணும், அட்டஸ்டட் ஃபோட்டோ காப்பினா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற காலேஜ் பிரின்ஸிபலு அல்லது ஸ்கூல் ஹெட்மாஸ்டர்கிட்ட போய் இதை ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போய் அதை காமிச்சு இதில் வந்து பச்சைங்களை கையெழுத்து வாங்கி கீழே சீல் அடிச்சுக்கணும், சரியா? Certificate of the qualifying examinations அல்லது ஏஜ் ப்ரூஃப், கீழே பியில் என்ன இருக்குது, ஏஜ் ப்ரூஃப். இதை பார்த்து இதே மாதிரி செய்யுங்க. அதேமாதிரி தவறாமல் இதில் என்ன செய்யணும், நீங்கள் ஃபோட்டோ ஒட்டணும். இந்த இடத்துல ஃபோட்டோவுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அஃபிக்ஸ் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ஒரு ஃபோட்டோ தான். இந்த ஃபோட்டோவில் போய் கையெழுத்து வாங்கணுமானா இதில் கையெழுத்து வாங்க வேண்டியதில்லை, எக்ஸாம் ஃபார்ம் நேரத்தில் அதை வாங்கணும், அதை நம்ம சொல்லுவோம். அப்போ இது கூட நீங்கள் இணைக்க வேண்டியது உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் காப்பி, வித் அட்டஸ்டேஷன், ஒரு ஒரிஜினல் டிடி, இந்த ரெண்டு இருந்தால் போதுமானது. யாருக்கு? என்ட்ரன்ஸ் எழுதுகிறவங்களுக்கு. ப்ரிலிமினரிக்கும் ஃபைனலுக்கும் அவங்க பாஸ் பண்ண அந்த மார்க் ஷீட்டுடைய ஜெராக்ஸ் காப்பி கூட வைக்கணும். அரியராக இருந்தாலும் அப்படி தான். ஏன்னா அரியர் உள்ளவங்க எக்ஸம்ஷன் ஆர்டர் கையில் இருந்ததுன்னா இப்போ எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. இப்போ எதுவும் செய்ய வேண்டியதில்லை. அந்த எக்ஸம்ஷன் ஆர்டர் பத்திரமா வச்சுக்கிங்க. எக்ஸாம் வரும்போது நம்ம சொல்லுவோம். அப்போ அந்த சப்ஜெக்ட்டுக்கு மட்டும், எந்த சப்ஜெக்டில் நம்ம தேர்ச்சி பெறாமல் போனோமோ, ஃபெயில் ஆனோமோ, அதுக்கு மட்டும் கட்டணத்தை டிடி எடுத்தோ அல்லது ஆன்லைன் பேமெண்ட்டோ செஞ்சுட்டா, அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி அது கூட அந்த எக்ஸாம்ஷன் ஆர்டரை வச்சு நம்ம அனுப்பி வச்சிட்டோம் அப்படின்னா எக்ஸாம் எழுதலாம். உங்களுக்கு ஹால் டிக்கெட்டு வந்துடும். அப்போ அரியர் கேண்டிடேட்ஸ் இப்போ எதுவும் செய்ய வேண்டியதில்லை. சரியா? அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க.